ஸ்ரீராம் ஸ்ரீராம்.
என் பேர் Rangarajan Narasimhan. நான் ஸ்ரீரங்கத்திலேருந்து வந்திருக்கேன். இப்போது காங்கேயத்தில் இருக்கிற காசி விஸ்வநாதர் கோவிலில் இருக்கேன். ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி சமூக வலைத்தளங்களில் இந்த கோவிலிலிருந்து இந்து சமய அறநிலையத்துறையுடைய அதிகாரிகள் என்று சொல்லி சில பேர் இங்கே வந்து இந்த கோவிலில் இருக்கிற சுமார் பதினேழு விக்கிரகங்கள், அது பதினேழா பதினெட்டா பதினாறான்றது இன்னும் சரியா யாருக்குமே தெரியல. ஆனால் அவர்களுடைய பட்டியலின்படி பதினேழு விக்கிரகங்களை, அதாவது உலோக திருமேனிகள், சிவனுடைய சிவன், பார்வதி, அப்புறம் முருகர், அந்த மாதிரி இங்கே இருக்கிற பரிவார தேவதைகள் எல்லாரையும் இங்கேருந்து எடுத்துகிட்டு போயிட்டாங்க. எதுக்கு எடுத்துகிட்டு போனாங்கன்னு அவங்க சொன்ன காரணம் என்னன்னா, இந்த கோவிலில் பாதுகாப்பு பத்தலை. இந்த பாதுகாப்பு பத்தலைனால அவங்களுக்கு என்ன இன்டெலிஜென்ஸ் வந்து எனக்கு தெரியாது. அதனால இந்த கோவிலில் யாரோ விக்கிரகங்களை திருட வரா போறாங்கன்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் போல இருக்கு. அதனால இங்கேருந்து ஐகான் சென்டர், சிவன் மலையில் இருக்கிற ஐகான் சென்டர், உலோக பாதுகாப்பு பெட்டகமா, அது தமிழ்ல சரியா தெரியல, அந்த இடத்துல கொண்டு போய் வைக்கிறேன்னு சொல்லிட்டு இந்த திருமேனி பாதுகாப்பு மையத்துல கொண்டு போய் வச்சிருக்காங்கன்னு சொன்னாங்க.
திருமணி மையம்.
அப்ப நான் பார்த்தபோது அங்க அங்க அந்த வீடியோல எனக்கு அங்க சில பெண்மணிகள் கதறதை நான் பார்த்தேன். இன்னைக்கு நேர்ல வந்து இங்க என்ன நடந்ததுன்னு பார்க்கறதுக்காக இங்க நேர்ல வந்தேன். இந்த ஊர்க்காரங்களோட நான் விசாரிச்சேன், என்னன்னு பேசினேன். இங்க வந்து ஒரு பெரிய மோசடி நடந்திருக்கு. இந்து சமய அறநிலையத்துறைய மிகப்பெரிய மோசடி நடந்திருக்குன்றது எனக்கு தெரியுது. என்னன்னாக்க, இந்த கோவில்ல போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இந்த திருப்பணி பண்றேன்னு சொல்லி ஆரம்பிச்சு இந்த திருப்பணி பண்றதுக்காக பாலாலயம் பண்ணிட்டாங்க. நிறைய பேருக்கு பாலாலயம்னு தெரியாது. அதாவது மூலாலயம்ன்றது முக்கியமான ஆலயம். அந்த அந்த ஆலயத்துல ஏதாவது பழுது இருந்தாக்க அங்க இருக்கிற பெருமானை ஆவாகனம் பண்ணி ஒரு சின்ன பால ஆலயம், குழந்தை ஆலயம் வச்சு அங்க அந்த இடத்துல வச்சு அங்க பூஜை செய்யணும். மூல ஆலயத்திலையும் பூ அங்கேயும் பூஜைகள் செஞ்சு கொண்டிருக்கணுன்றது ஆகம சாஸ்திரப்படி நடக்குது. ஆனால் அந்த பாலாலயம் செய்யணும்னு இந்து சமய அறநிலையத்துறையை தீர்மானம் பண்ணி இங்க பாலாலயம் செய்யணும்னு இந்த கோவில்ல நிர்பந்தப்படுத்தி முதல் தடவை ஒரு பாலாலயம் செஞ்சிருக்காங்க. அதுக்கப்புறம் ரெண்டாம் தடவை ஒரு பாலாலயம் செஞ்சிருக்காங்க. இந்த ஆரம்பிக்கும் போது அப்ப இருந்த எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் இஓ, இந்த செயல் அலுவலர் என்ன சொல்லியிருக்காருனாக்க, நீங்க வந்து இதை பண்ணுங்க, நாங்க வந்து உங்களுக்கு அனுமதி வாங்கி தரோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த உத்தரவு வந்தவர் வந்து நாங்க நாங்க பண்ணா இவ்வளோ ஆகும், நீங்க பண்ணா இவ்வளோ ஆகும், இவ்வளோ நாள் ஆகும்னு கொஞ்சம் குழப்பி அடிச்சு இந்த ஊர்க்காரர்கள்ல சில பேரை மட்டும் கையில வச்சுட்டு அவர்கள்கிட்ட வந்து மூணு பேர், இந்த ஊர்க்காரர்ல மூணு பேர், அவர் பேர் எனக்கு ஞாபகம் இல்லை இப்போ, அப்புறம் நான் ஞாபகம் வச்சு சொல்றேன். அந்த மூணு பேர்கிட்ட நாங்களே உபயமாக இந்த கோவிலிலே இந்த திருப்பணிகளை செய்து கொடுக்கிறோம் என்று சொல்லி வாங்கி கொண்டிருக்கிறார்கள். ஆக்சுவலா அவங்க போட்ட எஸ்டிமேட்னு சொல்றது ஒன்பது லட்சம். ஆனா இப்போ இவர்கள் சொல்றதே இந்த அந்த உபயதாரர்களோட நான் நேர்ல பேசினேன். அந்த உபயதாரர்களே சொல்றாங்க, ஒன்பது லட்சம்னு சொல்லி ஐம்பது லட்சம் ஒரு கோடி ஆகும் அப்படின்னு அவர்கள் வாயாலே அவர்களே சொல்றாங்க. அப்போ ஒன்பது லட்சம்னு எஸ்டிமேட்டை மட்டும் போட்டுட்டு ஐம்பது லட்சம்னே வச்சுக்கோங்களேன். ஐம்பது லட்சத்துக்கு நீங்க கணக்கு எழுதினா இந்த பொய்க்கணக்கு, இந்த கருப்பு பணத்துக்கு யார் காரணம், யார் யார் பொறுப்பேற்க போறாங்கன்றது முதல் கேள்வி. அப்ப இந்த கோவில்ல திருப்பணி பண்ணணுங்கிறதே ஒரு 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 ஊழல். அந்த முதல் ஊழலில் ஆரம்பிச்சு அந்த ஊழலை பெரிதாக்கி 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 ஒரு வருட காலமாக இந்த கோவிலில் ஒரே ஒரு திருப்பணி கூட நடக்கல, ஒரே ஒரு திருப்பணி கூட நடக்கல. இந்த கோவில் சுமார் ஐநூறு அறுநூறு வருடங்களுக்கு பழமையானதுன்றது என்னால பார்த்தா தெரியுது, ஊர்க்காரங்கன்னு சொல்றாங்க. இந்து சமய அறநிலையத்துறையுடைய ஆணைய ஆவணங்களை பார்த்தால் அதிலேயே நூறு வருடங்களுக்கு மேலான கோவில் என்று இதுல சொல்லியிருக்கு. அதனால இது குறைஞ்சபட்சம் நூறு வருஷத்துக்கு பழமையான கோவில்ன்றது ரொம்ப தெளிவாக நமக்கு தெரிகிறது. அப்புறம் இந்த நூறு வருஷத்துக்கு பழமையான கோவில்கள்ல யாராவது ஒரு கை வைக்கணும்னா தொல்லியல் துறை, இந்திய தொல்லியல் துறை, இந்திய தொல்லியல் துறையுடைய பர்மிஷன் வேணும், அனுமதி வேணும். அவர்கள் நேரே வந்து ஆய்வு செய்திருக்க வேண்டும் நினைக்கிறேன். இந்த நாலு மூணு மணி நேரம் நான் இங்க பலருடன் பேசியதுல தொல்லியல் துறை இங்கு வந்ததாக எனக்கு தெரியவில்லை. அப்ப தொல்லியல் துறை வராமல் யார் தொல்லியல் துறையின் போர்வையிலே வந்தார்கள்? சில பேர் சொல்றாங்க இந்த தமிழ்நாடு அரசு வண்டியில சில பேர் வந்தான்றாங்க. இது இந்து சமய அறநிலையத்துறை தான் விளக்க வேண்டும், யார் வந்தார்கள், எதற்கு வந்தார்கள் என்று. இந்து சமய அறநிலையத்துறைய உயர்மட்ட குழு ஒன்று இருக்கு, ஸ்டேட் லெவல் ஹெரிட்டேஜ் கமிட்டின்னு ஒன்று இருக்கு. இந்த கமிட்டியோட ஒப்புதல் இல்லாமல் எந்த திருப்பணி நடக்க முடியாது. இந்த திருப்பணி கமிட்டி அதுல சில சில தொல்லியல் துறை நிபுணர்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதுல முக்கியமாக மூர்த்தீஸ்வரி என்று சொல்லப்படுகிற ஒரு நபர், இவர் ஓய்வு பெற்ற தொல்லியல் துறையிலே பணியாற்றியவர். இவர் வந்து சமீபத்துல குணசீலத்துல பத்து லட்சம் ரூபாய் திருப்பணி பண்றதுக்காக அந்த கோவிலுடைய அறங்காவலிட்ட லஞ்சமா கேட்டு, லஞ்சமா கேட்கும் போது காவல்துறையாலே லஞ்சம் பெறும்பொழுது கையும் களவுமாக பத்து லட்சத்தோட பிடிக்கப்பட்டவர். அவர் இந்த கோவிலுக்கு ஒப்புதல் கொடுத்திருக்கார். இப்படி பல பிரச்சனைகள் இருக்கும்போது இந்த கோவிலிலே இன்று சில நாட்களுக்கு முன், மூணு நாள் நான்கு நாளுக்கு முன்பு இந்து சமய அறநிலைத்துறையிலேருந்து வந்தேன் என்று சொல்லி காவல்துறையுடைய அவருடைய ஒத்துழைப்போடு பதினேழு உலோக விக்கிரகங்களை பஞ்ச பஞ்சலோக திருமேனிகளை இங்கிருந்து எடுத்து சென்று விட்டார்கள். ஐநூறு வருடம்னு வச்சுக்கோங்களேன், நூறு வருடம்னே வச்சுக்கோங்களேன், நூறு வருடமாக பூஜை புனஸ்காரங்களிலே உற்சவங்களிலே இருக்கக்கூடிய இந்த பஞ்சலோக திருமேனிகளை இந்து சமய அறநிலை துணையினுடைய ஊழியர்கள் பேண்ட் சட்டை போட்டுவிட்டு, நமக்கு தெரியும் இந்து சமய துறையில இருக்கிறவங்க எல்லாருமே இந்துக்களாக இருக்க வேண்டும் என்று சட்டம் சொல்லுகிறது. நமக்கு என்ன நடக்குதுன்னு எல்லாருக்குமே தெரியும், அதுக்கு மேல நான் சொல்லலை. அதுல சில பேர் வந்து இந்த உலோக திருமேனிகளை பேண்ட் சட்டையை போட்டுண்டு ஒரு விறகு கட்டையை எடுத்துட்டு போறா போல நம்ம வீடியோ பார்த்தா தெரியும். அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா விறகு கட்டை எடுத்துட்டு போறா போல எடுத்துட்டு எங்க போனாங்கன்னா ஒரு பஸ்ஸு ஒரு பஸ்ஸில் கொண்டு போய் அதெல்லாம் அடுக்கி வச்சுட்டு, அதாவது ஒரு கைதியை பிடித்து அவனை சிறையிலே அடைக்கக்கூடிய செயலை காவல்துறை எப்படி செய்யுமோ, எப்படி ஒரு கைதியை பிடித்தால் ஒரு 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 பஸ்ஸுலையோ ஒரு வேன்லையோ ஏற்றி கொண்டு போய் ஜெயிலில் போடுமோ, அதை போல இங்க இருக்கிற பதினேழு உலோக திருமேனிகளுடைய அந்த திருமேனிக்கு ஒரு துள்ளியும் மதி மதிப்பு மரியாதை இல்லாமல் அந்த திருமேனிகளை கொண்டு அந்த பஸ்ஸில் வச்சு இப்போ அது சிவன் மலையிலே இருக்கக்கூடிய ஐகான் சென்டர்ல இருக்குன்னு சொல்றாங்க. ஒரு உற்சவம்னா அந்த உற்சவத்துல அந்த பெருமான், கோவிலுடைய பெருமான் வெளியில வரும்னாக்க அது எவ்வளவு படாடோபத்தோடு, எவ்வளவு அலங்காரங்களோடு, எவ்வளவு ஆர்ப்பாட்டங்களோடு, பக்தர்களுடைய ஆரவாரத்தோடு அந்த பெருமானை திருவீதி உலா கொண்டு வந்து திரும்பவும் மறுபடியும் கோவிலிலே எழுந்தருள பண்ணி எல்லோரும் ஒரு அது அந்த அந்த கோவிலுக்கு அந்த பெருமானுக்கு பக்தி செலுத்தி விட்டு செல்வார்கள். அப்படி அப்படி பண்ணக்கூடிய ஒரு விஷயத்த இந்த இந்து சமய அறநிலைத்துறையினர் சட்ட விரோதமாக, இந்து சமய அறநிலையத்துறையுடைய சட்டத்திலேயே சொல்றது, ஒரு கோவிலிலே ஏதாவது ஒரு காரணத்தினாலே இந்து சமய அறநிலைத்துறையினர் உள்ளே நுழைந்து ஏதாவது செய்ய வேண்டும் என்றால் அந்த கோவிலுடைய பழக்க வழக்கங்கள் சம்பிரதாயங்களுக்கு ஊறு விளைவிக்காமல் முன்கூட்டியே அவர்களுக்கு நன் போதிய இது நோட்டீஸ் கொடுத்து அவர்களுக்கு இதை அவர்கள் வேண்டிய சடங்குகளை செய்த பிறகு எடுத்துக்கொண்டு செல்ல வேண்டும் என்று சொல்லுகிறது. ஆனா இந்த கோவில்ல இது எதுவுமே நடக்காமல் இந்து சமய அறநிலையத்துறை திருப்பணி என்கிற பெயர்ல, அதுவும் அந்த உபயதாரர் சொல்றார் ஒன்பது லட்சம்னு போட்டா ஐம்பது லட்சம்னு எழுதுவாங்க. அப்ப நான் கேட்டேன், இந்த ஒன்பது லட்சம் தானே போட்டாங்க, ஐம்பது லட்சம் உங்ககிட்ட பணம் இருக்கா, நீங்க பண வசதி படைத்தவர்களானா? இல்லை நான் சாமானியன். அப்ப நீங்க எப்படி இதை ஒன்பது ஐம்பது லட்சத்தை இட்டு நிறைப்புவீங்கன்னு கேட்டாக்க நாங்க வசூல் செய்வோம் என்று சொல்லுகிறார். இந்து சமய அறநிலையத்துறை சென்னை உயர்நீதிமன்றத்திலே ஏற்கனவே ஒரு கேஸ் போட்டிருக்கு, ஒருத்தர் வசூல் செய்தது முறைகேடு என்று சொல்லி. அதே போல இன்று இங்கே இங்க காங்கேயத்தில் இருக்கிற கைலாசநாதர் கோவிலிலே திருப்பணி செய்ய போகிறேன் என்று மூன்று பேர் தனிநபர்கள் வந்து கொடுத்த போது அவர்கள் காசி விஸ்வநாதர் காசி விஸ்வநாதர் கோவிலே இங்கே மூணு பேர் வந்து கொடுத்த போது அவர்களுக்கு ஒப்புதல் கொடுத்து நாங்க கண்டுக்க மாட்டோம், நீங்க கலெக்ட் பண்ணிக்கோங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கோவில்கள்லையும் இப்படித்தான் திருப்பணிங்கிற பேர்ல கொள்ளை நடக்குது. இது பெரிய ஒரு பிளாக் மணியை ஒயிட் மணியா கன்வெர்ட் பண்றதுக்கான மணி லாண்டரிங் சுச்சுவேஷன், பணச்சலவை செய்யக்கூடிய ஒரு செயல். இதற்கு மொத்த மொத்தம் பொறுப்பு இந்து சமய அறநிலையத்துறை தான் ஏற்கணும். அமைச்சர் திரு சேகர் பாபு அவர்கள் இதற்கு விளக்கம் கொடுக்க வேண்டும். நான் இதை குறித்து சென்னை உயர்நீதிமன்றத்திலே வழக்கை தொடுக்க இருக்கிறேன். இந்த இன்னைக்கு நாளைக்கு ஒரு நாள் தான், நாளைக்கு கோர்ட்டு, அதுக்கப்புறம் ஒரு வாரம் லீவு. ரெண்டாம் தேதி ஜனவரி மாதம் இரண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி மொத போனியா அடுத்த வருஷத்துக்கு. இங்க காசி விஸ்வநாதர் கோயில் காங்கேயத்துல நடந்த முறைகேடு குறித்து இந்து சமய அறநிலைத்துறையின் மீதும் தமிழக அரசின் மீதும் சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கப் போகிறேன் என்று இதன் மூலம் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்து சமய அறநிலைத்துறையினர் முன்னேற்பாடாக என்ன செய்யணுமோ செஞ்சுக்கோங்க. நீதிமன்றத்தில் வந்து பதில் சொல்றதுக்கு நான் நோட்டீஸ் இப்பயே கொடுத்துட்டேன்னு வச்சுக்கோங்க. இதை இதை போடுறாங்களா போடலையான்னு தெரியாது, இருந்தாலும் பேட்டி எடுக்கிறாங்கன்றத நான் சொல்றேன். அவர்கள் கேட்டார்கள் இல்லை, உங்களுடைய உங்களுடைய நடவடிக்கை என்னன்னு, என்னுடைய நடவடிக்கை இதுதான். சட்ட ரீதியாக இதற்கு ஒரு தீர்வை காண வேண்டும். போன விக்கிரகங்கள் திரும்ப வர வேண்டும். இந்த நான் இந்த கோவிலை நான் பார்த்த பொழுது இந்த கோவில்ல ஒன்றும் அப்படிலாம் ஒன்றும் பாதுகாப்பு குறைவெல்லாம் இல்லை. இன்னும் சொல்ல போனா இது தமிழக அரசு வெட்க வெட்கப்பட வேண்டிய விஷயம். இந்த கோவிலிலிருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் போலீஸ் ஸ்டேஷன் இருக்குன்னு சொல்றாங்க. ஒரு கிலோமீட்டர் தொலைவில் காங்கேயத்துல சென்ட்ரல்ல பஸ் ஸ்டாண்டு பின்னாடி இங்க கோவில், இந்த பக்கம் வந்து போலீஸ் ஸ்டேஷன் இருக்கிற இடத்துல இந்த கோவில்ல சிசிடிவி கேமரா இருக்கு, ஃபயர் அலாம், பர்கல் அலாம் இருக்கு, எல்லாமே இருக்கு. அப்படி இருக்கிற இடத்துல பாதுகாப்பு பத்தலைன்னு சொல்லி இந்து சமய அறநிலைத்துறை சொல்லி, அதுவும் என்னன்னாக்கா மூணு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கே அவர்களுக்கு அனுமதி தக்காருக்கு கொடுத்துட்டாங்களாம். அத விஷயத்தை இவங்க எடுத்துட்டு போற அன்னைக்கு காலையில ஒன்பது எட்டு மணி வரைக்கும் யாருக்கும் சொல்லல. எட்டு மணிக்கு வந்து நாங்க எடுத்துட்டு போக போறோம் ஆகட்டும் சொல்லி உள்ள போய் எடுத்துட்டு போயிட்டாங்க. இப்படிப்பட்ட அராஜகத்தை செய்யக்கூடாது. அதான் சொல்றேன், வெக்கக்கேடு. இந்த இடத்துல பாதுகாப்பு இல்லைன்னா தமிழ்நாட்டுல எந்த கோவிலுக்குமே பாதுகாப்பு இல்லை, எந்த கோவிலுக்குமே பாதுகாப்பு இல்லை. அப்ப என்ன சொல்றாங்க, கோவிலுக்கு பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய வக்கு இந்த அரசுக்கு இல்லைன்னு சொல்றாங்களா எனக்கு தெரியல. இந்த அரசு தான் தீர்மானம் பண்ணணும். இந்து சமய அறநிலைத்துறையில சிலை பாதுகாப்புக்கென்று ஐயாயிரம் ஓய்வு பெற்ற ராணுவ ஊதியர்களை பணி நியமனம் செய்திருக்காங்க. அவங்களே இதை பெருமையா சொல்லிக்கிறாங்க. அதை தவிர போலீஸ் ஃபோர்ஸ் இருக்கு. இதெல்லாம் இதை பாதுகாப்பு கொடுக்கறதுக்காக வச்சிருக்கு. அப்படி பாதுகாப்பு இல்லைன்னா நீங்க என்ன பண்ணிருக்கணும்? இந்து சமய அறநிலைத்துறை பாதுகாப்பு ஏற்பாடு செய்துவிட்டு ஐகான்ஸ், கொஞ்சம் ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் இந்து சமய அறநிலையத்துறை வந்து கோர்ட்ல பொய் சொன்னாங்க. என்ன பொய் சொன்னாங்க? நாங்க இவ்வளோ இது ஸ்ட்ராங் ரூம் கொட்டிட்டோம்னு சொன்னாங்க. எங்கெங்கெல்லாமோ ஸ்ட்ராங் ரூம் கட்டினீங்களே, இந்த கோவில் உங்களுக்கு கண்ணில் படலையா? இந்த கோவில்ல பாதுகாப்பு இல்லைன்னு உங்களுக்கு முன்னாடி தெரியலையா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலயே நீங்க இதுக்கு அனுமதி கொடுத்த போது, பாலாலயம் செய்த போது அப்ப உங்களுக்கு தெரியலையா இந்த கோவில்ல அங்க அங்க ஸ்ட்ராங் ரூம் தேவைன்னு? அப்ப ஏன் இந்த கோவிலுக்கு செலவு பண்ணல? ஸ்ட்ராங் ரூம் கட்டுறதுக்கு ஒரு கோடி ரூபா, அதுக்கு லஞ்சம் ஒரு கோடி ரூபான்னு வேற பேச முடியுமா? இதெல்லாம் ஆவணப்படுத்தி வைத்திருக்கிறேன், நீதிமன்றத்திலே கொண்டு வருவேன். இந்து சமய அறநிலைத்துறை உடனடியாக இது சம்பந்தப்பட்ட அனைத்து அதிகாரிகளையும் சஸ்பெண்ட் கூடாது, டிஸ்மிஸ் செய்யணும். டிஸ்மிஸ் செய்யலைன்னா நீங்க நீதிமன்றத்துக்கு நிச்சயமாக வந்து பதில் சொல்லக்கூடிய நேரம் வரும். அட்வொகேட் ஜெனரல் அவர்களுக்கும் சொல்லிக்கிறேன், நீங்களும் தயாரா இருங்க. இப்படித்தான் உங்களுக்கு ஏற்கனவே தெரியும் எப்படி நடக்கிறாங்கன்னு. இந்து சமய அறநிலைத்துறைக்கு வக்காலத்து வாங்கினாக்க இப்படித்தான் நீங்க உங்களை கொண்டு வந்து இப்ப நிக்க வைப்பாங்க. அப்புறம் நீதிமன்றத்துல நம்ம பார்த்துப்போம், எது சரி எது தப்புன்னு பார்ப்போம். ஒவ்வொரு ஆவணமும் இந்த கோவிலுக்கு வர வேண்டும். என்னுடைய மதிப்பீட்டின்படி இந்த கரண்ட் ப கடந்த பதினோரு வருடம் பன்னெண்டு வருடங்களாக நீதிமன்றத்திற்கு ஏறி இறங்கும்படி நான் பல கோவில்களை பார்த்ததன்படி சொல்றேன். இந்த கோவிலுடைய திருப்பணிக்கு இவர்கள் கணக்கு போட்டபடி செய்யணும்னாக்க குறைஞ்சபட்சம் பத்து கோடி ரூபாய் ஆகும். குறைஞ்சபட்சம் பத்து கோடி ரூபாய் ஆகும். அப்படியே இந்த பக்கம் திரும்பினீங்கன்னா இங்க ஒரு ராஜகோபுரம் இருக்கு, அதை கொஞ்சம் காமிங்க அவங்களுக்கு. இந்த ராஜகோபுரம் எந்த பக்கம் இருக்கு? இது பக்கம் கிழக்கு, என் பின்னாடி சிவன் இருக்கிறார், சிவன் பார்த்து கொண்டிருக்கிற இடம் கிழக்கு. அப்ப கிழக்கு பக்கத்துல ராஜகோபுரம் இருக்கும். அதை விட்டு இங்க இங்க வந்து தெற்கு பக்கத்துல ராஜகோபுரத்தை கட்டி வச்சிருக்காங்க. இது இது யார் கட்டினாங்க, எப்ப கட்டினாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல பெரியவங்கெல்லாம் தீர்மானம் பண்ணாங்களாம். அந்த பெரியவங்க யாருன்றதையும் பார்ப்போம். இந்த ராஜகோபுரம் கட்டினதுனால இங்க இருக்கிற இந்த கோவிலுடைய த குளம் குளம் வந்து இப்ப சிதிலம் அடைஞ்சு போயிருக்குன்றதையும் அவர்களே அவர்களுடைய ஆவணத்தில் எழுதி இந்த குளத்தை சரி பண்றதுக்கு இத்தனை கோடின்றதையும் செலவு பண்றாங்க. இதுக்கு எல்லாவற்றுக்கும் தீர்வு இந்து மக்கள், சைவ சம்பிரதாயத்தவர்கள், வைஷ்ணவ சம்பிரதாயத்தவர்கள், சனாதன தர்மத்தவர்கள் அவரவர்கள் கோவிலிலே ஏதாவது ஒருத்தன் திருப்பணின்னு வந்தாக்க எதற்கு ஏன் என்ன என்று கேட்க வேண்டும். அதற்கு பொய்க்கணக்கிறேன்னு சொன்னாக்க எதுக்கு பொய்க்கணக்கு எழுதுறான்னு கேட்கணும். இது தேவையில்லையே. பெருமானுக்கு நடத்துறதுக்கு அவர் சொன்னாரு ஒன்பது லட்சம்னு போட்டாக்க ஈஸியா அப்ரூவல் வந்துடும், ஐம்பது லட்சம்னு போட்டா அப்ரூவல் வராது அப்படின்னு சொன்னாருன்னு சொல்றாரு. ஏன்னாக்க சட்டத்துல என்ன சொல்றதுன்னா ஒன்பது பத்து லட்சத்துக்கு கீழே இருந்தா இஓவே பர்மிஷன் கொடுத்துடலாம், பத்து லட்சத்துக்கு மேல இருந்தாக்க கவர்மெண்ட் ஆர்டர் வேணும்.
ஜேசி
அதனால கவர்மெண்ட் ஆர்டர் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால இவர்கள் பத்து லட்சம் அதுக்கு கீழே வச்சு ஆரம்பிக்க வேண்டியது. ஒரு வருஷமாக இந்த கோவிலில் இத்தனை திருப்பணி நடத்தல. நீங்களாம் இந்த ஊர்க்காரங்க தான் இருக்காங்க. நான் சொல்றதுல ஏதாவது பொய் இருந்தா எங்களை வந்து நீங்க கேட்டுக்கலாம். ஒரு திருப்பணி இங்க நடக்கல. ஓட்டையை போட்டு வச்சிருக்காங்க அங்கங்க. கோவில் சன்னதியில ஓட்டையை போட்டு வச்சிருக்காங்க, எல்லா இடத்துலையும் ஓட்டையை வச்சு போட்டு வச்சிருக்காங்களே தவிர இங்க பெரிய ஒரு மதில் சுவரை உடைச்சி, அவ்வளவு பெரிய வறட்சி மதில் சுவரை உடைச்சி அந்த இடத்துல லாரி வரத்துக்காக வழி பண்ணி வச்சிருக்காங்களாம்.
மரத்தை பிடிங்கி
அந்த மதில் சுவர் வழியா லாரி வந்து என்னத்தெல்லாம் எடுத்துன்னு போக போறதோ அது ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம். ஆனா இதையெல்லாம் பக்தர்கள் பார்த்து நமக்கு என்ன போச்சுன்னு இருந்தாக்க இந்த கோயிலை எதிர்த்தாங்க, எதிர்த்து தோற்றார்கள். தோற்பது தவறில்லை, எதிர்க்க வேண்டியது நம்முடைய கடமை.
கிளம்ப.
ஜெயிப்பது தோப்பது நம் கையிலே இல்லை. அது ஆண்டவன் நிர்ணயம் செய்ய வேண்டியது, பகவான் நிர்ணயம் செய்வான் என்ற நம்பிக்கை பக்தர்களுக்கு வர வேண்டும் என்று சொல்லிக் கொள்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாயமா இந்த கோவில் நல்லபடியா இருக்கணும்னு பக்தர்கள் எல்லாரும் வர வேண்டும். ஒன்று திரண்டு இந்து சமய அறநிலைத்துறையும் அறநிலைத்துறை அமைச்சரையும் அறநிலைத்துறை ஆணையரையும் கேள்வி கேட்க வேண்டும். அணி திரண்டு அவர்களுக்கு கடிதம் எழுதுங்கள். அவர்களுக்கு இது என்னன்னு அவர்கள் கேட்கிற வரைக்கும் விடாதீங்க, விடாதீங்க, விடாதீங்க. இதை போல ஒவ்வொரு கோவிலையும் வெளிநாட்டிலேருந்து யானோ ஒருத்தன் மாற்று மதத்தினவர் நம்ம கோவிலை உடைச்சி சிதைச்சி எடுத்துட்டு போனது போக பத்தாது என்று இன்று நம் நாட்டவரே நம்ம கோவிலை சிதைத்து கொண்டிருக்கிற நிலைமை நமக்கு இருக்கின்றத புரிஞ்சுக்கங்க. புரிஞ்சுன்னு நீங்க என்னன்னா உங்களுடைய பக்தர்களாக நீங்க என்ன செய்யணுமோ அதை செய்வீங்கன்னு நினைக்கிறேன். அதை நான் அந்த பெருமானிடம் பிரார்த்திக்கிறேன்.
ஸ்ரீராம் ஸ்ரீராம்.